கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்னா கொஞ்சம் பேராக இருந்தாலும் என்னுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார், நான் விசுவாசிக்கிறேன். பாஸ்டர் பக்கத்தில் கிளாஸ்லாம் வச்சுருக்கிறாரு, கசப்பு ஆ அப்படின்னு எழுதி ஏதோ ஊற்றி வச்சிருக்கிறாரு. kallakurichiயில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பத்தி ஏழு பேர் இறந்து போனார். பாஸ்டர் அதை பற்றி எதுவும் பேச போகிறாரா என்று நீங்கள் அவளோடு இருக்கலாம். கேளுங்க என்ன சொல்ல போகிறேன்ட்டு. நான் உண்மையிலே பெரிய ஒரு துக்கமான சம்பவம் தான். kallakurichiயில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பத்தி ஏழு பேர் இறந்து போனாங்க. அந்த குடும்பத்தை தேவன் ஆறுதல் படுத்தணும். அந்த குடும்பத்தை தேவன் தொடர்ந்து வழி நடத்துவாராக. கவர்மெண்ட் சில சலுகைகளும் சில உதவிகளும் செய்திருக்கிறாங்க. சில அரசியல்வாதிகள், நடிகர்கள் உதவி பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் எவ்வளோதான் கோடி கோடி கிடைச்சாலும் போன மனுஷனை பெற்றுக்கொள்ள முடியுமாங்க? ம் சிலர் சொல்லுவாங்க, என் புருஷன் கல் போல் இருந்தாலும் எனக்கு ஒரு மரியாதை தாங்க. எப்படி கல் போலன்னா குத்துக்கள், குத்துக்கள் எதுக்காக உதவுமா? ஆ ஒன்றுக்கும் உதவாது. ஆனாலும் என் புருஷன் கல் போல ஒன்றுக்கும் உதவாத ஒரு புருஷனாக அவன் உயிரோட பொம்மை போல வீட்டில் இருந்தாலும் எனக்கு சந்தோஷந்தாங்க. அப்படிதான் அநேக ஸ்திரீகள் சொல்லுவாங்க, அநேக பெண்கள் சொல்கிற வார்த்தை அதுதான். பணம் பெரிய காரியம் கிடையாது இல்லையா? இழந்து போனாங்க, புருஷனை இழந்து தகப்பனை இழந்து இருக்கிற அந்த குடும்பத்தாரை தேவன்தான் தொடர்ந்து வழி நடத்துவாராக. தொடர்ந்து அந்த kallakurichi, அந்த ஜ kallakurichiயில் வாசம் பண்ணுகிற இந்த ஒவ்வொரு ஜனங்களுக்காக ஜெபிங்க. அது மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும் ஜெபிக்கணும். நம்முடைய தேசத்தில் முக்கியமாக இந்த சாராயமே இருக்கக்கூடாது. ஆனால் கள்ளச்சாராயமோ ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. நம்ம யாரையும் என்ன சொல்ல, தேசத்தில் என்னென்னமோ நடக்குது இல்லையா? நம்ம இவங்களை என்ன சொல்ல முடியும்? ம் அப்போ சரி, இப்போ அந்த இழந்த குடும்பத்தை தேவன் ஆறுதல் படுத்தணும், அவ்வளவுதான். அதோடு சேர்ந்து நம்முடைய தேசம் மது இல்லாத தேசமாக மாறணும். கள்ளச்சாராயம் நல்ல சாராயமும் இல்லாத தேசமாக மாறணும். அதுதான் என்னுடைய வாஞ்சை. அது மாத்திரமல்ல, அநேக பெண்களுடைய வாஞ்சையும் இதுதான். அது மாத்திரமல்ல, அநேக ஆண்களும் இதை விரும்புகிறாங்க. இது சாராயமே சாராய கடையே இல்லாமல் இருக்குமானா நல்லா இருக்குமே. நம்ம இருக்கிறதுனால வெளியில போகும்போது, மார்க்கெட்டுக்கு போகும்போது, ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது ஒன்று அடிப்பா, ஒரு கட்டிங் அடிப்பா, ம் ஒரு கட்டிங் அடி என்று சொல்ல, பார்ட்டிகள் வரும்போது, சில நிகழ்ச்சிகள் வரும்போது, சில நல்ல நிகழ்ச்சி, சந்தோஷமான நிகழ்ச்சிகள், துக்ககரமான நிகழ்ச்சிகள் வரும்போது என்ன செய்வது? நண்பர்கள் வாங்கி கொடுக்கிறார்கள், குடிக்காமல் இருக்க முடியலை, அதனால் குடிக்கிறையா என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற அநேக ஆண்களும் உண்டு. அதனால் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கணும். இந்த குடும்பத்தின் ஆறுதலுக்காகவும் நம்முடைய தேசத்தின் ரட்சிப்புக்காகவும் கண்டிப்பாக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இன்று நம்முடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை நாம் எடுத்து வாசிப்போம். யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம்.
அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அதனால் அவ்விடத்துக்கு மாரா என்று பெயரிடப்பட்டது. அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து, என்னத்தை குடிப்போம் என்றார்கள். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரால் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அவர்
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து விட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க, சந்தோஷம் வந்து கொண்டிருக்கிறாங்க. வந்து கொண்டிருக்கும் போது சிவந்த சமுத்திரம் வருது. அதையும் தேவன் தாண்டி வருவதற்கு வழிகளை திறந்து கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அதற்கு பிறகு சீன் வனாந்திரத்துக்கு வந்தபோது தண்ணீர் தாகம்.
கண்மலையை அடிக்க சொல்றார், அங்கிருந்து தண்ணீர் புறப்படுகிறது, அதிலிருந்து தண்ணீர் குடிக்கிறார்கள். அதில் ஒரு அற்புதம். அதற்கு பிறகு கானானுக்குள் வருகிறார்கள். சாரி, அதற்கு பிறகு மாராவுக்குள் வருகிறார்கள். மாராக்குள் வரும்போது தண்ணீரை பார்க்கறாங்க. ஏன்னா அவங்க கொண்டு வந்த தண்ணீர் எல்லாம் செலவழிஞ்சு போயிடுச்சு, தீந்துருச்சு, இப்போ தண்ணி இல்லை. மாராவுக்கு வந்த பிறகு அந்த தண்ணீரை ஓடி எல்லாரும் போய் குடிக்க போறாங்க. எடுத்து இப்படி குடிக்கிறாங்க, எடுத்து இப்படி குடிக்கிறாங்க. எப்பா, ஓ லா, thank you Jesus. ஏ மோசே, இப்படி அநியாயம் பண்றியடா, எங்களை இந்த வனாந்தரத்துல கொண்டு வந்து இப்படி எங்களை கொலை பண்றிய. முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கசப்பான தண்ணீர். இதே போல இந்நாட்கள் எத்தனையோ குடும்பங்கள்ல கசப்பு கசப்பு நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சிலர் நினைக்கிறாங்க, இந்த வாழ்க்கையில இது இதனாலதான் இது நடந்திருக்கு, ஏதோ ஒரு சதி திட்டம் பண்ணி என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி நடக்க வச்சிருக்கிறாங்க, இந்த குடும்பத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்க காரணம் ஏதோ ஒரு சதி திட்டம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன கருமையான தேவனுடைய பிள்ளை, என்னுடைய பிசினஸ்ல இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா யாரோ சதி திட்டம் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு, அந்த மாநிலத்திலிருந்து இந்த மாநிலம், அந்தமான் டு ஆஸ்திரேலியா, ஒவ்வொரு நாடு நாடா டிரான்ஸ்பர் பண்றாங்க நாட்கள் பிரைவேட் கம்பெனிகளில். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஏன் டிரான்ஸ்பர் பண்றாங்க? ஏன்? ஏன் கூட இருக்கிற அந்த மனுஷன் ஏதோ சொல்லிட்டான், அந்த மேடம் ஏதோ சொல்லிட்டாங்க, அந்த மேடம் கிட்ட நான் கொஞ்சம் கோபமா பேசிட்டா ஏதோ அதனால ஏதோ நடந்திருக்கு. ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு புருஷன் அமையணும்? ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு மனைவி அமையணும்? ஏன் எனக்கு இந்த மாதிரி பிள்ளைகளை தரணும்? கசப்பு. இந்த பிள்ளைகள் மூலமா என் வாழ்க்கையே கசப்பா இருக்கிறது. இந்த மாதிரி புருஷனை கிடைச்சு புருஷனை கடவுள் கொடுத்ததுனால கசப்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மனைவி கொடுத்ததுனால கசப்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வேலை.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, வேலை செய்கிற இடத்தில் இப்படிப்பட்ட ஒரு மனுஷர்கள் இருக்கிறபடினால் கசப்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏன் எனக்கு இந்த இடத்துல வேலை தரணும்? ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வேலை தரணும்? ஏன் எனக்கு இப்படிப்பட்ட குழந்தைகளை தரணும் என்று வேதனையோடு கசப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று அநேகர். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளையே, கவலைப்படாதீங்க. இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் சிலுவையில் மரித்தார். மோசே பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். ஒரு மரத்தை காண்பித்தார், அந்த மரத்தை வெட்டி தண்ணீரில் போடு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, தண்ணீர் போட்டதும் தண்ணீர் எப்படியா மாறிடுச்சுங்க? இனிமையா மாறிடுச்சு, மதுரமா மாறிடுச்சு, மதுரமான தண்ணீர். ஹல்லேலூயா. குடிச்சு பாக்குறாங்க. மறுபடியும் மரத்தை வெட்டி போட்ட பிறகு இப்ப குடிங்க அப்படிங்கிறார். குடிச்சு பாக்குறாங்க, இனிமை. ஆ ஹல்லேலூயா, மோசே வாழ்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, எல்லாம் மோசே தான் பண்ணிட்டு இருக்கிறான்னு அவங்களோட எண்ணம். ஆனா உடனே மோசே கிட்ட தான் சண்டைக்கு வராங்க. நான் சொல்றேன், கடவுள் செய்யறாருங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் யார் மேல கோவப்படாதுங்க. கடவுள் அனுமதிக்காவிட்டால் உங்க தலையில் உள்ள ஒரு முடிவோட எடுக்க முடியாதுங்க, அசைக்க முடியாது. நீ ஏன் மற்ற மனுஷர் மேல, பிள்ளைகள் மேல, தகப்பனார் மேல, தாய் மீது, மனைவி மீது, புருஷன் மீது கவலைப்பட்டு கோபப்பட்டு சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, கவலைப்படாதீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. அந்த மரம் இயேசுவின் சிலுவையின் மரத்தை வெளிப்படுத்துகிறது. நமக்காக அந்த சிலுவையின் மரத்தை சுமந்து கொண்டு சென்றபோது மும்முறை அவர் கீழே விழுந்தார். அந்த மரத்தின் வெயிட், எடை நூத்தி ஐம்பது கிலோ என்று சொல்லப்படுகிறது. நம்மளால் ஒரு ஐம்பது கிலோ தூக்கி நடக்க முடியுமாங்க? நம்முடைய இயேசு நமக்காக அந்த சிலுவையின் மரத்தை நூத்தி ஐம்பது கிலோ கொண்ட அந்த மரத்தை அவர் சுமந்தவராக மும்முறை மூன்று முறை கீழே விழுந்தார். அந்த நூத்தி ஐம்பது கிலோ வஜன் வெயிட் எடையுள்ள மரம் அவருடைய உடம்பெல்லாம் சேர்ந்து அப்படியே அமுங்கி இருக்கும். நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும். அதுவும் மலை மீது கீழே கல், கீழே பாறைகள், மேல மரம் வெயிட்.
எவ்வளோ வேதனை நமக்காக இல்லையா? நாம் கசப்பான வாழ்க்கையோடு வாழ்வதற்காக அல்லவே அல்ல, மதுரமான வாழ்க்கை வாழ்வதற்காக. அதனால்தான் பக்தன் பாடுகிறார். என்ன பாட்டு பாடுறாருங்க? மாறாவின் தண்ணீரெல்லாம்
மதுரமாக மாறி போகும்,
மாறாவின்
தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகும்.
கண்ணீர்
மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும்.
ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, நீர் ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே.
ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே.
ஆமென், ஹல்லேலூயா. இப்போ பக்தன் அவ்வளவு அருமையா பாடுற பாருங்க. உண்மைதாங்க, உங்க வாழ்க்கை மாறாவை போல கசப்பா இருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. தேவன் மதுரமாக மாற்றுவார். சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும். நிச்சயமாக கர்த்தர் செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒரு முறை நாம் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வரும்போது அவங்களால தான் அப்படி நடந்துச்சு, இவங்களால தான் அப்படி நடந்துச்சு அப்படின்னு நாம் நினைச்சு வேதனைப்படுறோம். அல்ல, தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உங்களுக்கு ரெட்டிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை தரும்படி அவர் நடத்துகிறாருங்க. ஏனோ தான் அல்ல, புரிந்து கொள்ளணும். ஹல்லேலூயா. ரெட்டிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை தரும்படி அவர் செய்கிறார். ஒரு முறை ஒரு ஆர்மி ஆபீசர், அவர் ஜம்மு காஷ்மீர்ல இருந்து அவருக்கு ஆந்திராவோ ஏதோ ஒரு மாநிலத்துல அவருக்கு மாற்றம். இப்போ அவருக்கு இங்க வருவதற்கு மன வருத்தம். ஏன்னா அங்கே பல வருஷம் இருந்திருக்கிறாங்க. மறுபடியும் சந்தோஷமா வந்த பரவாயில்ல, ஏதோ அங்கே சின்ன பிரச்சனை நிமித்தமாக வேற யாரோ என்னை மாற்றி தான் விட்டாங்க, கம்ப்ளைண்ட் மூலமாக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். நான் அவரோட எண்ணம் அவ்வளோதான், அவருடைய எண்ணம். ஆனால் உண்மையாக ஹையர் ஆஃபீஸர் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க, அவங்கள அங்கே போகணும் அப்படின்னு எந்தவித கம்ப்ளைண்ட் எதுவுமே கிடையாது. நான் அவங்களோட எண்ணம் அப்படி.
ஆஹ் அப்போ வந்துட்டாங்க. நான் அந்த மனுஷன்தான், அந்த மேடம் தான், அந்த சார் தான் எனக்கு விரோதமா பண்ணிட்டாங்க. ஒரே ரெண்டு வாரமா அவரால் சகிக்க முடியல. வேலை செய்யவா ரிசைன் பண்ணவா, வேலை செய்யவா ரிசைன் பண்ண, ஒரே போராட்டம். ஏன் இப்படி பண்ணாங்க, இப்படி நடக்குமா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ரெண்டு மாசம் ஆச்சு. அவருக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அங்க ப்ரொமோஷன் ஆக வேண்டிய ப்ரொமோஷன் ஆகலை. சில பிரச்சனை நிமித்தம் அது தடை செய்யப்பட்டது. ஆனா இங்க வந்து ரெண்டு மாசத்துல அவருக்கு ப்ரொமோஷன், அந்த ப்ரொமோஷன் இங்க கிடைச்சது. அப்பந்தான் தேவன் எதை செய்தாலும் அவர் நன்மையாக செய்கிறவர் என்று உணர்ந்து கொண்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் சோதனைகள் வரும், கசப்பு போல இருக்கலாம். அதான் இந்த நெல்லிக்காய் ஃபஸ்ட்டு கசக்கும், பின்னாடி இனிக்குங்க. உங்க வாழ்க்கையில இப்போ கசப்பு போல இருக்குதா? பின்னால் ஒரு நாள் வாழ்க்கை மதுரமா மாறும். எப்படி கசப்பான தண்ணீர் இனிமையா மாறிச்சு பார்த்தீங்களா? இனிமையான தண்ணீரா மாறிச்சு. அதே போல உங்களோட வாழ்க்கை நிச்சயமாகவே இனிமையாக மாறும். கர்த்தருடைய வார்த்தை நம்புங்க. அவர் நமக்காக சிலுவையில் மரித்த மரித்தாருங்க. இந்த பார சிலுவையின் மரத்தை சுமந்தார் நமக்காக. நாம் மதுரமுள் மதுரமுள்ள ஒரு வாழ்க்கை, சீர்வாழ்வு வாழ்வ வாழ்க வாழ தேவன் நமக்கு உதவி செய்யும்படியாக தான். எப்பொழுதுமே கசப்பா இருப்பதற்காக அல்ல, ஒரு மதுரமுள்ள வாழ்க்கை, ஒரு இனிமையான வாழ்க்கை வாழ்வதற்காக, இனிமையான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக சீக்கிரமாக நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.